வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது தோஷம் இருக்குங்க. இதுக்கு எப்படிப்பட்ட ஜாதகத்தை பொருத்தணும், தோஷம் இருந்தால் தான் இந்த சேர்க்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பொதுவாக ராகு கேது தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகியர் வந்து பார்த்திங்கன்னா, அது லக்னத்தில் கேது இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல கேது இருந்தாலும் சரி, லக்னத்தில் ராகு இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி, ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னா, லக்னத்தில் கேது இருந்து ஏழாம் இடத்துல ராகு இருந்தா இந்த ஜாதகிக்கு வந்து காம உணர்வு அதிகம். ஆனால் அவ ஆன்மீகத்தில், அதாவது அக வாழ்க்கை அப்படிங்கிற ஆன்மீகம் அப்படிங்கிறத கொண்டு போவாள். ஆனால் புற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு எல்லா பெண்களை போலும் காம உணர்வு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், எல்லா பெண்களை விட அதிகமாகவே இருக்கும். அதனால் இதே மாதிரி ஒரு வீரியமான ஜாதகத்தை தான் இது கூட சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகத்தையே இதில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஆனால் நம்ம இதை புரிந்து கொண்ட ஜோதிடர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. லக்னத்தில் கேது இருந்து ஏழாம் இடத்துல ராகு இருக்க ஜாதகத்துக்கு லக்னத்தில் ராகு இருந்து ஏழாம் இடத்துல கேது இருக்க ஜாதகத்தை சேர்க்குறாங்க. அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. லக்னத்தில் கேது இருந்து ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் இவங்களுக்கு வரப்போகிற வரனுக்கு, அதாவது லக்னத்தில் கேது இருக்கிற ஜாதகன் ஜாதகிக்கு வரப்போகிற ஜாதகன் வந்து ஏழாம் இடத்துல ராகு இருக்காங்க, சரிங்களா? அப்போது அந்த அந்த ஜாதகனோட ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல கேது இருக்கும். அப்போ தான் இந்த ஜாதகனுக்கு வந்து பொரு இந்த ஜாதகிக்கு பொருந்தும். ஏன்னா இந்த ஜாதகிக்கு லக்னத்தில் கேது இருக்கிறதுனால அவனோட லைஃப் பார்ட்னர்னு சொல்கிற ஏழாம் இடத்துல கேது இருந்தால் இந்த ஜாதகத்துக்கு பொருந்தும். சரி, இதே இது லக்னத்தில் ராகு இருந்து ஏழாம் இடத்துல கேது இருக்குது. அப்போ இந்த ஜாதகிக்கு எப்பேற்பட்ட வரனை பொருத்துறது அல்லது இந்த ஜாதகனுக்கு எப்பேற்பட்ட வரனை பொருத்துறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதே ராகு கேது தோஷம் இருக்கணும். ஆனால் லக்னத்தில் ராகு இருக்கும்போது இயற்கையாகவே இந்த ஜாதகன் காம உணர்வு பொருந்தியவன். அப்போ இவன் கூட சேர்க்கிற ஜாதகமும் இதே காம உணர்வு உள்ள ஜாதகமாக இருக்கணும். அப்போ எதிர்பாலின ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல ராகு இருக்கணும். அப்போ தான் அது இந்த ஜாதகத்துக்கு செட் ஆகும். இதுதாங்க ராகு கேது சூட்சமத்தில் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ரகசியம். ஸோ இந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரிவு அப்படிங்கிறது வராது. இதற்கு மாறாக நீங்கள் சேர்க்கும்போது தான் அந்த திருமண வாழ்க்கையில் பிரிவு அப்படிங்கிறது வருது. ஸோ இதே மாதிரி சேர்த்து பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை தம்பதியர்கள் தொடங்குவாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.